சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை போல் அந்த காலத்தில் ஏழு பேர் இருந்தார்கள், நபி அவர்களே போன்றவர்கள். அதில் ஒன்றுதான் ஃபாத்திமா, அடுத்தது ஹசன், அடுத்தது ஹுசைன், அடுத்தது ஜாஃபர் பின் அபி தாலிப். ஏழு பேர் இருந்தார்கள் நபியே போன்றவர்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலிருந்து நடப்பார்கள். ஹஜ்ஜிக்கு போனவரிடம் கேளுங்கள், அரஃபா மினாவே நடக்க முடியாது, ஜம்ராத்துகளில் கல்லடிப்பதற்கு நடக்க முடியாது. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலிருந்து நடப்பார்கள். வாகனங்களை கொண்டு வருவார்கள். ரசூலுல்லாஹுடைய பேரப்பிள்ளை சொல்லுவார்கள், தியாக பிள்ளைகள் நாங்கள், தியாக பிள்ளைகள் நாங்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட நாள் கர்பலாவுடைய நாள். ஃபாத்திமாவுடைய மகள் மகன் சகோதரர்களே, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு லேசான தியாகி அல்ல. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இலேசான தியாகி அல்ல. கொல்லப்பட்டவர்களுடைய உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார், ஆனால் கழுத்து வேறாக வெட்டப்படவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார், உஸ்மானுடைய கழுத்து வேறாக்கப்படவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார், அலியுடைய கழுத்து வேறாக்கப்படவில்லை. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார், தல்ஹாவுடைய கழுத்து வேறாக்கப்படவில்லை. ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டார், ஜுபைருடைய கழுத்து வேறாக்கப்படவில்லை. ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹுடைய உடம்பை விட்டும் கழுத்து வேறாக வெட்டப்பட்டது. ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய பிள்ளைகளின் தியாகம் இதுதான். ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை வேறு, உடம்பு வேறாக்கப்பட்டது. மாட்டுடைய கழுத்தை அறுத்து வேறாக எடுப்பதை போன்று ஹுசைன் ரலியல்லாஹுடைய கழுத்தை அறுத்து வேறாக எடுத்தார்கள். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு, இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு ஓட்டப்பட்ட ரத்தம் கழுத்து வேறாகியது, உடம்பு வேறாகியது. உடம்பு இருக்கிறது கர்பலாவில். ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை கொண்டு வரப்பட்டது மதீனாவுக்கு. ஒரு பிளேட்லே வைத்து கொண்டு வரப்பட்டது ஷஹீதுடைய தலை. தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, மார்க்கம் வேர்வை சிந்தாமல் வளர்க்க முடியாது. மார்க்கம் ரத்தம் சிந்தாமல் வளர்க்க முடியாது. ஒரு ஊரிலே, நிந்த ஊரிலே, சாய்ந்த மருதிலே, சம்மாந்துறையிலே லேசா மார்க்கத்தை வளர்க்கிறதாக இருந்தால் தான் முழு பேரும் வளர்த்திருப்பார்கள்.
கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, நீங்களும் அந்த ஃபாத்திமா போன்ற பெண்கள் தேவை. ஆண்கள் அந்த ஃபாத்திமாவுடைய பிள்ளைகள் இந்த காலத்துக்கு தேவை. முனாஃபிக்குகளுக்கு முன்னாலும் விரோதிகளுக்கு முன்னாலும் இஸ்லாத்தை பாதுகாப்பதென்பது கடினமான வேலை. இலேசாக இஸ்லாத்தை பாதுகாக்க முடியாது தாய்மார்களே, சகோதரிகளே. பெரும் தியாகம் செய்ய வேண்டும், பெரும் தியாகம் செய்ய வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் ஹசன் ஹுசைனை சையிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னah, சொர்க்க வாலிபர்களின் தலைவர்களாக அல்லாஹ் ஆக்கினான். உம்மா யாரு? உம்மா யாரு? சொர்க்க பெண்களுக்கு தலைவி. அப்பா யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்துக்குள் நுழையாமல் யாருக்கும் நுழைய முடியாது. தாய்மார்களே, சகோதரிகளே, எங்களுடைய பிள்ளைகளையும் அவ்வாறு மாற்ற வேண்டும். இந்த ஊரை, இந்த நிந்த ஊரை இஸ்லாமிய ஊராக மாற்ற வேண்டும். இந்த ஊரில் வாழக்கூடிய பெண்களிடம் இஸ்லாத்தை உருவாக்க வேண்டும். இந்த ஊரில் வாழக்கூடிய வாலிபர்களிடம் இஸ்லாமிய சிந்தனையை உருவாக்க வேண்டும். தாய்மார்களே, சகோதரிகளே, லேசான ஒரு வேலை அல்ல இது. நாம் எப்பொழுதும் சொல்ல வேண்டும், ஹுசைன் ரலியல்லாஹுடைய பேரப்பிள்ளைகள் இந்த ஊரில் வாழ்கிறோம். எப்பொழுதும் இந்த உணர்வு இருக்க வேண்டும். ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய பிள்ளைகள் இந்த ஊரில் வாழ்கிறோம். இஸ்லாத்திற்காக எதையும் செய்ய தயார் நாங்கள் என்ற தைரியசாலிகள் உருவானால் தான் இந்த பூமியில் இஸ்லாத்தை வளர்க்கலாம். சகோதரர்களே, சிந்தும் ஒவ்வொரு வேர்வை, செலவழிக்கும் ஒவ்வொரு ரூபாய், சிந்தும் ஒவ்வொரு இரத்த துளி இன்ஷா அல்லாஹ் கியாமத்தில் பேசும். தியாகம் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல் ஊரில் இஸ்லாத்தை வளர்ப்பது கனவாகமா? தாய்மார்களே, சகோதரிகளே, மதரசாவை பொறுத்தவரையில் பெண்களுக்கான பாரிய முயற்சி நடக்கிறது. யார் விரும்பினாலும் யார் விரும்பாவிட்டாலும், யார் எதிர்த்தாலும் யார் உதவி செய்தாலும் பெண்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் எங்களிடம் அறுநூறு பெண்கள் ஓதியிருக்கிறார்கள் இந்த நிந்தவூரிலே. குறைந்தது ஒரு ஜுசுவாவது முடித்திருக்கிறது. அறுநூறு பெண்களை நாம் ஆக்கியிருக்கிறோம், சேவை செய்திருக்கிறோம்.
நம்முடைய ரப்பானியா, இதே போன்று தப்சீர், இந்த ஊருக்கு செய்யும் சேவைகள் ஆகப்பெரிய சேவைதான். இந்த ஊரில் அல் மஜ்மவுல் இஸ்லாம் என்றது எந்த ஊரிலும் கிடையாது. எங்கேயோ உள்ள மாற்று மதத்தினர்களை அழைத்து வந்து இஸ்லாத்துக்கு அடுத்து வீடுகள் கொடுக்கப்பட்டு எத்தனையோ சேவைகள் நடக்கும் ஊர்தான் இந்த ஊர். ஆனால் இந்த சேவைகளை ஷைத்தான் விரும்ப மாட்டார். ஷைத்தானுக்கு தேவை இவைகளை விழுத்தாட்ட வேண்டும். ஷைத்தான் நனவு நடப்பதை எப்பொழுதுதான் விரும்புவார்? விரும்பவே மாட்டார். தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் இதற்கு முழு உதவியாக இருக்க வேண்டும். சகோதரர்கள் இதுக்கு உதவியாக இருக்க வேண்டும். இன்று பாத்திலுக்காக, இன்று பொய்க்காக, இன்று பணங்களை சூறையாடுவதற்காக எவ்வளோ திட்டங்கள் நடக்கிறது. இஸ்லாத்தை பாதுகாத்தால், அதனால் தான் அடிக்கடி நாம் நினைக்க வேண்டும் இந்த கர்பலாவை, ஹுசைன் ரலியல்லாஹுடைய ஷஹாதத்தை. அல்லாஹ் சொர்க்க வாலிபரிடமிருந்து தியாகத்தை எதிர்பார்த்தான் என்றால் நான் யார்? யார் யாரை பார்த்து நபி அவர்கள் சொர்க்க நன்மாராயம் சொன்னார்களோ அவ்வளோ பேரும் வெட்டப்பட்டார்கள் சகோதரர்களே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாதி, ஷஹீதாக்கப்பட்டாரா இல்லையா? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாதி, ஷஹீதாக்கப்பட்டாரா இல்லையா? அலி ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாதி, ஷஹீதாக்கப்பட்டாரா இல்லையா? ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்கவாதி. நாங்கள் சுபஹ் தொழுகையை பற்றி பேசவில்லை, தாடி வைப்பதை பற்றி பேசவில்லை, சிகரெட் குடிப்பதை பற்றி பேசவில்லை. நாங்க பேசுறது கழுத்து வெட்டப்படுவதை, கழுத்து வெட்டப்படுவதை. இவர்களால் தான் இஸ்லாத்தை வளர்க்கலாம். ஜுபைர் ரலியல்லாஹுடைய கழுத்து வெட்டப்பட்டது. ஜுபைர் யார்? இன்ன லிகுல்லி நபியின் ஹவாரி. நபி அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நபிக்கும் உதவியாளர்கள் இருக்கிறார்கள். வ ஹவாரி ஜுபைர் பின் அவ்வாம், என்னுடைய உதவியாளர் ஜுபைர் பின் அவ்வாம். கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த ஃபாத்திமாவை தொடங்கியது சம்பாதிக்கிறதுக்கல்ல. இந்த ஃபாத்திமாவை தொடங்கியது, இந்த ஃபாத்திமாவுக்கு மக்கள் காணி தந்தது, இந்த ஃபாத்திமாவுக்கு எழுதி தந்தார்கள் காணியை. லட்சம் லட்சமாக மக்கள் தந்தார்கள் இந்த ஊரிலே.
பணம் கேட்ட பொழுதெல்லாம் மக்கள் அள்ளி தந்திருக்கிறார்கள். எதற்காக? இங்கிருந்து மார்க்கத்தை பாதுகாக்கும் பெண் பிள்ளைகள் வெளியாக வேண்டும். வேறெந்த நோக்கமும் அல்ல. இது தொழில் கூடம் அல்ல. இங்கிருந்து மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். தாய்மார்களே, சகோதரிகளே, இதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த ஊரை பாதுகாப்பது இந்த ஊரின் மதரசாக்கள். எல்லோருக்கும் விளங்காது இது. அரசியல் ஊரை பாதுகாப்பதல்ல, ஆயுதம் ஊரை பாதுகாப்பதல்ல. ஊரை பாதுகாப்பது இந்த ஊரில் இருக்கக்கூடிய உலமாக்கள், இந்த ஊரில் இருக்கும் குர்ஆனை சுமந்த மேதைகள். அதனாலதான் ரப்பானியா எங்களுடைய நிகழ்ச்சியில் இந்த ஊரில் இருக்கக்கூடிய எண்பது ஹாஃபிதுகளை கௌரவப்படுத்தினோம். அதனாலதான் இந்த ஊரில் அறுபத்தி மூன்று வயது தாண்டிய உலமாக்களை எல்லாம் சங்கை செய்தோம். எங்களுக்கும் தேவை இந்த ஊரில் பக்குவமான பேணுதலான அல்லாஹுவை பயந்தவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். எங்களுக்கு தேவை இந்த ஊருக்கு அல்லாஹுடைய பரக்கத் இறங்க வேண்டும். அதற்குரியவர்களை உருவாக்க வேண்டும். தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளை மாற்ற வேண்டும். மார்க்கம் தியாகத்தோடு தான் வரும், கஷ்டத்தோடு தான். ஏன் துனியா எங்களுக்கு வாழ்க்கை அல்ல, துனியா வாழ்க்கை அல்ல. தாய்மார்களே, சகோதரிகளே, இது யார் வாழ்க்கை என்று சொன்னது? கபரிலே தூங்கிக் கொண்டிருக்கிறார்களே, அவ்வளோ பேரும் நிம்மதியாக தூங்குகிறார்களா? உலகத்தில் சேவை செய்தவர்கள் நிம் கனௌமத்தில் அரூஸ், முதல் நாள் மாப்பிள்ளை தூங்குவதை போல் தூங்குகிறார்கள். உலகத்தில் சேவை செய்யல, வெறும் துனியா. கபரடிய போய் கேளுங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு தனது மாணவர் குமையிலை அழைத்துக் கொண்டு கபரஸ்தானுக்கு சென்று பேசுவார். கபருள்ளவர்களே சொல்லுங்க, என்ன நிலைமை? உங்களோட செய்தியை சொல்லவா? உங்களோட மனைவிமாரெல்லாம் வேறு கல்யாணம் முடிச்சிட்டாங்க, உங்களோட சொத்தெல்லாம் பிரிச்செடுத்துட்டாங்க சொல்லிட்டு குமையில் அல்லாஹ் இவர்களுக்கு பேசும் சக்தியை கொடுத்தால் என்ன பேசுவார்கள் தெரியுமா? அல் கபரு சுந்தூக்குல் அமல், கபருதான் அமல்களுடைய பெட்டகம், செஞ்ச அமல் அனுபவிக்கிற இடம். தாய்மார்களே, சகோதரிகளே, கஷ்டப்பட்டு உலகத்தில் பிள்ளைகளை உருவாக்குங்கள்.
கஷ்டப்பட்டு உருவாக்குங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஃபாத்திமாவுடைய பிள்ளைகள், நேற்று இருபது பிள்ளைகள் ஒவ்வொரு ஜுசு ஓதி இருக்கிறது. எவ்வளவு சந்தோஷமான செய்தி. இந்த ஊரில் எங்கிருக்கிறது காட்டுங்கள் பார்க்கலாம். நேற்று இருபது பிள்ளைகள் சென்ற வா சென்ற.